முல்லைத்தீவு நந்திக்கடல் வட்டுவாகல் களப்பில் இறந்த நிலையில் இன்றும் மீன்கள் கரையொதுங்கின. வட்டுவாகல் களப்பில் 6வது நாளாக இந்த நிலைமை தொடர்கின்றது.
முல்லைத்தீவு நந்திக்கடல் வட்டுவாகல் களப்பில் உயிரிழந்த நிலையில் லட்சக்கணக்கான மீன்கள் கடந்த வெள்ளிக்கிழமை கரையொதுங்கின. அதன் பின்னர் தொடர்ந்து மீன்கள் கரையொதுங்கி வரும் நிலையில் இன்றும் அந்த நிலைமையை காண முடிந்தது. இறந்த நிலையில் கரையொதுங்கும் மீன்களை சிலர் எடுத்துச் செல்வதை எம்மால் காண முடிந்தது.
මිනිස්සු කෑමට මේ මසුන් ඇත්තටම අපි නිර්දේශ කරන්නේ නැහැ අංගවලට සුදුසුයි කියලා.
இந்த மீன்கள் உணவுக்கு பொருத்தமானது என நாம் கூறுவதில்லை.
මොකද සමහර වෙලාවට අපි දන්නේ නැහැ මේ මත්ස්‍යෝ කොයි අවස්ථාවේ මැරලා තියෙනවද.
ஏனென்றால் எந்த நேரத்தில் இந்த மீன்கள் இறந்திருக்கும் என்பது எமக்கு தெரியாது. அத்துடன் நாம் அங்கு செல்லும் போது மீன்கள் மூலம் அதிக துர்நாற்றம் வீசியது.
ඒ වගේම අපි යන අවස්ථාවේදී අධික දුර්ගන්ධයක් ඇතුව මසුන් යෑම තිබිලා තිබ්බා.
எனவே இந்த மீன்களை உணவிற்காக பயன்படுத்த வேண்டாம் என மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒ හින්දා මේ මත්ස්‍යයන් ආහාරයට නොගැනීමට කටයුතු කරන්න කියලා මං මහජනතාවගෙන් ඉල්ලා සිටිනවා.
முல்லைத்தீவு மாவட்டத்தினூடாக உடர்த்துச் செல்லும் பல ஆறுகள் கடலோடு சங்கமிக்கும் இடமாக நந்திக்கடல் பகுதி காணப்படுகின்றது. கடல்வாழ் உயிரினங்களுக்கு குறையே இல்லாத வட்டுவாகல் கடல் நீரேறி பல்லாயிரக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்துக்கு கை கொடுக்கின்றது. மீன்பிடி தொழிலை தமது வாழ்வாதாரமாக கொண்டுள்ள மீனவர்கள் தாம் ஆழ்கடலுக்கு சென்று பிடிக்க வேண்டிய மீன்கள் இறந்த நிலையில் கரையொதுங்குவதால் செய்வதறியாது தவிக்கின்றனர்.
இந்த ஆத்தை நம்பித்தான் இந்த 24 கிராமமும் நாங்கள் இருக்கிறோம். 24 சங்கமும் வந்து இந்த நம்பித்தான் இருக்கிறோம். இந்த நந்திக்கடலையும் இந்த ஆத்தையும் நம்பித்தான் இங்கே இருக்கிறோம். அதாவது வந்து இந்த முறை மழை சரியான வறட்சி, வெள்ளாமைகள் இல்லை, நாங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஒரு ஆத்தை ஒரு கால் கிண்டி இதை ஒரு கால் உதவி செய்து தருமாறு மிக மனுமையுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
එතෙන්දී මේ තත්ත්වය මගහරවා ගැනීමට මං හිතන්නේ මම යෝජනා කරන්නේ කලපුවේ මොය කට විවෘත කර වතුර සංසරණයට එහෙම නැත්නම් වතුර හුවමාරුවට අවශ්‍ය ඉඩකඩ සපයා දීම තුළින් මේ මසුන් මිය යෑමේ සිද්ධිය ඉදිරියේදී වළක්වා ගැනීමට හැකියාව තියෙනවා කියලා මම විශ්වාස කරනවා.
இந்த நிலைமையை தடுப்பதற்கு நாம் சிபாரிசை முன்வைக்கின்றோம். களப்பில் களிமுகத்தை திறந்து அதிக நீரோட்டத்திற்கு இடமளிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் எதிர்காலத்தில் மீன்கள் இறப்பதை தடுக்கலாம் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது.
இதேவேளை இறந்த நிலையில் மீன்கள் கரையொதுங்குவது தொடர்பில் விசேட விசாரணைகள் இடம்பெறுவதாக மீன்பிடி மற்றும் நீரில் வள அமைச்சர் மஹிந்த அமரவீர Newsfirst டுக்கு தெரிவித்தார்.
නන්දිකඩාල් කලපුවේ මසුන් මිය යාම පිළිබඳව නාරා ආයතනය මගින් පරීක්ෂණයක් සිදු කරා.
நந்திக்கடல் களப்பில் மீன்கள் இறந்து கரையொதுங்குவது தொடர்பில் நாரா நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வுகளில் நீரின் வெப்பம் அதிகரித்துள்ளமையே இதற்கு காரணம் என முதற்கட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது.
එහි මූලික වාර්තා අනුව උෂ්ණත්වය, ජලයේ උෂ්ණත්වය වැඩි වීමත්, ඒ වගේම කලපුවේ අපිරිසිදුභාවයක් පිළිබඳ වාර්තා වුණා. ඒ පිළිබඳ පූර්ණ පරීක්ෂණයක් සිදු කරන්න කටයුතු කරන අතරේ අපි බලාපොරොත්තු වෙනවා ඒ ඉදිරියේදී ඒ ස්වභාවය නිවැරදි කිරීමට අවශ්‍ය ප්‍රතිපාදන වෙන් කරලා මුහුදු ජලය නිපදවීම වැඩි වීමත්, ඒ වගේම අපි
அத்துடன் களப்பு மாசடைந்துள்ளமையும் இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் இதுகுறித்து முழுமையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். இங்கு நிலவும் பிரச்சினைகளை தீர்க்க நிதி ஒதுக்கீடுகளையும் மேற்கொள்ளவுள்ளோம். அதன் மூலம் உவர்த்தன்மை அதிகரிப்பை குறைத்து நீர் மாசடைதலையும் தடுக்க முடியும்.
බව අඩු කිරීමටත් කටයුතු කරා.